இந்திய அரசின் சட்டத்துறையில் முத்திரை பதித்த வித்தகர். நலப்பணி திட்டங்கள் பலவற்றை செயல்படுத்தி வைரமாய் ஜொலித்தவர். ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து இன்னும் உற்சாகமாய் உழைப்பவர். சிந்தையணு ஒவ்வொன்றிலும் சேவை உள்ளம் கொண்டவர். சோதனைகள் பலவற்றை சாதனையாய் கண்டவர். தந்தை எட்டு அடி பாய்ந்தால் இவர் பதினாறு அடி பாயக்கூடியவர். சட்ட நுணுக்கங்களை நன்கு ஆராய்ந்து அறிந்தவர். பழக இனியவர், பண்பாளர். இவர் வாதாடிய வழக்குகள் அனைத்திலும் வெற்றியை கண்டவர். அனைவரையும் அணைத்து அனுசரித்து அரவணைத்து செல்பவர். தேவகோட்டை புள்ளிகுளத்தார் வீட்டை சார்ந்த மேனாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் திரு ஏ ஆர் லட்சுமணன் அவர்களின் புதல்வர், இந்திய தேசிய அரசியல் மத்திய அரசு சார்பு வழக்கறிஞர் திரு ஏ ஆர் சுந்தரேசன் அண்ணன் அவர்களை வாழ்த்துரையாற்ற வருமாறு பேரன்புடன் அழைக்கிறோம். திரு ஏ ஆர் எல் சுந்தரேசன் அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்து நினைவு பரிசு வழங்குவார்கள்.
அதை தொகுப்பு வந்து நிறைய சுருக்கம், அளவு பேசுறத விட கொஞ்சம் குறைவா இருக்கும்.
யார் வீட்டுக்கு வந்தீங்க? இல்லைப்பா. ஆ ஆ கல்யாணம் பண்ண சரி, வந்துடுவா. ஆ ஆ சரி, வளையூர் வந்துடுங்க நேரம். இல்லை, வளையூர்லேருந்து இருந்தோம். சரி, நான் சொல்கிறேன் உனக்கு வேணும்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
வளையூரில் ரூம் போட்டிருக்கு. சரி, எப்படி வந்துடுது? அது டிக்கெட் போட்டீங்களா?
மேடையில் அமர்ந்திருக்கும்
ஓகே.
அண்ணன் அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்களே, நல்லம்மை ஆட்சி அவர்களே, கழக தலைவர், செயலாளர், நிர்வாகிகள் அவர்களே, என் இனிய நண்பர்கள் சுப்பிரமணியன், அருண் சுவாமிநாதன் அவர்களே, பெருந்திரளாக வந்திருக்கும் நகரத்தார் பெருமக்களே, ஆட்சிமார்களே, குழந்தை செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னை கூப்பிடும் போது அவங்க இன்ட்ரடக்ஷன் வந்து நான் நினைக்கல, அது ஏதோ பாதி வரைக்கும் வேற யாரையோ கூப்பிடுறாங்க, வேற யாரையோ பத்தி சொல்லியிருக்காங்கன்னு நினைச்சேன். அப்புறம் சட்டம்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி இது நம்மளை பத்தி ஏதோ அவங்க நினைச்சதை சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். இது நல்லா ஏத்தி பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க.
இது இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப எனக்கு இது வந்து பெருமை நினைச்சுக்கிறேன் நான். I feel I am honoured that I am invited to participate in this function. இது நான் வந்து ஒரு எங்க அப்பா நிறைய விழாக்கு வந்திருக்காங்க. இங்க நான் வந்து மூத்த வழக்கறிஞரா வந்து ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வந்து என்னை ஹைகோர்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ணும்போது, டெசிக்னேட் பண்ணும்போது இங்கே வந்து ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. ஸோ அதுல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பதினெட்டு வருஷம் என்னோட வளர்ச்சிக்கு வந்து பாதி ஹைகோர்ட் வந்து இப்ப மதுரைக்கு வந்துருச்சு. ஸோ இந்த சங்கம் எனக்கு கொடுத்த பாராட்டு, அது எனக்கு கொடுத்த ஊக்குவிப்பு, ஆண்டவன் புண்ணியத்துல கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். அது அது வந்து எனக்கு ஒரு பெருமை. இது அவங்க வந்து சொன்னாங்க நான் வந்து அவ்வளவு நல்லா பேச மாட்டேன் அப்படின்னு. நான் வந்து நல்லா பேசுவேன், கோர்ட்டுக்குள்ள பேசுவேன். இந்த மாதிரி ஒரு பொது நிகழ்வுகள்ல வந்து நீங்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும் நாங்க பேசுறத. கருப்பு கோட் வேணும், புக்கு வந்து வச்சுக்கிற மாதிரி வச்சுக்குவோம், பாக்குறோமோ இல்லையோ அதை வச்சுட்டு பேசினா நல்லா இருக்கும். இந்த இப்ப இந்த வாழ்த்துறை என்னோட இது அலாட்டட் ஒர்க்கு. இதுல வந்து நம்ம இந்த நகரத்தார் சங்கத்தை பார்க்கும்போது தலைவர் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வந்து சும்மா ஒரு கூடி சென்று பிரியும் இடமாக தெரியவில்லை. கல்விக்கு உதவி செய்கிறார்கள், மேற்கல்விக்கு உதவி செய்கிறார்கள், சீட் வாங்கி கொடுக்கறதுக்கு அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதை வந்து மெரிட் படி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஒரு டிசர்விங் கேண்டிடேட் அந்த சீட் போகணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. திருமணங்கள் இங்கு நிறைய முடியுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு centrifugal force for the Nagarathars மாதிரி. இங்க வந்தா படிக்கலாம், நல்ல திருமணம் பேச்சு வரும், எல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இது இருக்கிறது. இந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து அவங்க ஆரம்பிச்சதை வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷன் இப்ப இருக்க பிள்ளைங்களும் இதை பார்த்துக்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு இது வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது வந்து என்னைக்குமே வந்து நம்மளோட இருக்க இந்த ஒற்றுமை குலையக்கூடாது, இது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நம்ம வந்து எல்லாராலையும் நிறைய கொடுக்க முடியாது. அவங்கவுங்க யார் யாரால எவ்வளவு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு எவ்வளவு கொடுக்கணும். இப்போ ஒருத்தரால வந்து பத்தாயிரம் கொடுக்க முடியுதுன்னா இன்னொருத்தரால வந்து ஒண்ணுமே கொடுக்காம இருக்க வேண்டாம். ஆயிரம் கொடுக்கலாம், ஐநூறு கொடுக்கலாம், எது கொடுத்தாலும் வந்து வெட்கப்பட வேண்டியதில்லை. நம்மால் கொடுக்க every drop of water and every grain of sand makes a mighty ocean and a pleasant land. அதனால இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கணும், ரெண்டாவது ஃப்ளோர் கட்டணும், இத்தனை ரூம் கட்டணும், இத்தனை ஏசி வைக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா சிலர் தாராளமா கொடுக்கட்டும், அனைவரும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மனம் வர வேண்டும். இது ஏன் சொல்றேன்னா, இந்த நிர்வாகிகள் வந்து இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்காங்க. அந்த மூணு வருஷத்துக்குள்ள அவங்க ஒரு ப்ராஜெக்ட்னு மனசுல வச்சுட்டு அந்த ப்ராஜெக்டை அச்சீவ் பண்றதுக்கு அவங்க படுற கஷ்டம், it starts from the budget. பட்ஜெட்டை போட்டுட்டு இதுக்கு இவ்வளவு வேணும், இதுக்கு இவ்வளவு வேணும், இதுக்கு இவ்வளவு வேணும்னு அவங்க வந்து ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்ககிட்ட போய் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கு இவ்வளவு வேணும்னு கேட்கறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த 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 நிர்வாகிகள் வந்து எவ்வளவு செலவுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், கணக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவுக்கும் வந்து அவங்க எல்லாரையும் வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து நம்ம வந்து பாராட்டணும். இந்த மாதிரி ஒரு ஒவ்வொருத்தரையும் நேரா போய் பார்க்கணும், ஊர் ஊரா போய் பார்க்கணும், அவ்வளவு பேர்த்தையும் வந்து கஷ்டப்பட்டு வாங்கணும். இவ்வளவும் பண்ணியிருக்கிறது வந்து they deserve to be congratulated for that. And இன்னொன்று நான் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, இப்ப இதுல வந்து பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. படிக்கிறவங்க வந்து டெஃபினட்டா ஒரு இன்ஜினியரிங் படிச்சாங்கன்னா வெளிநாடு போயிடுறாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்லா அவங்க குடும்பம் நல்லா ஹாப்பியா இருக்கணும். அவங்க இப்ப அண்ணன் வந்து எப்படி இங்க வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு அதை மனசுல வச்சுட்டு இன்னைக்கு நான் வந்து சங்கத்துக்கு திரும்பி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாரும் cultivate the habit of giving back. At least நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிறதுல வந்து ஃபைவ் பர்சன்ட் ஆகுது நம்ம வந்து கம்யூனல் சர்வீசஸ்க்கு நம்ம கொடுக்கணும். நம்மள மாதிரி வந்து படிக்க முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க, மெடிக்கல் நீட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும், திருமண உதவி நிறைய பேருக்கு இருக்கும். அதனால நமக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை வந்து அதை ரொம்ப குறைச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு யார் யாரால எவ்வளவு எவ்வளவு மற்றவங்களுக்கு வந்து கொடுக்க முடியுமோ five percent, three percent, ten percent நம்மளோட சேலரி, நம்மளோட இன்கம் அது மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணி நம்ம எல்லாரும் வந்து அது சமூகமே சந்தோஷமா இருக்கணும், நகரத்தார் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு இந்த கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
துட்டு கொடுக்குறாங்களா எல்லாத்துக்கும்? கேட்டா போட்டாங்க.